Friends, இன்றைக்கி நம்ம செட்டிநாடு சிக்கன் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை கொஞ்சம் வறுத்துக்கலாம். மல்லி, ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு, ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மிளகு, மிளகாய் ஒரு அஞ்சாறு, உங்கள் தேவையான காரத்துக்கு தேவையானதை போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு ரெண்டு. இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை நம்ம நல்லா பொடியாக நுணுக்க போகிறோம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை பொடி நுணுக்கிக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் செய்ய ஆரம்பிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கோம். இரநூறு சின்ன வெங்காயம் நறுக்கியிருக்கோம். நம்ம பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நறுக்கியும் போட்டுக்கலாம், அரைச்சும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி நறுக்கியும் போட்டுக்கலாம், கொஞ்சம் அரைச்சும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்குறோம். இது அப்படியே இதுலேயே சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம சிக்கனை நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். சிக்கனில் நிறைய தண்ணி இருக்கும். கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வந்து சிக்கன் நல்லா வேகட்டும். நல்லா மூடி போட்டு வேகட்டும். இப்போ நல்லா கொஞ்சம் தண்ணியெல்லாம் வத்திருச்சு, வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஏழு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஏழு நிமிஷம் தான் விட்டோம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அந்த வறுத்து நுணுக்குன பொடியை இந்த ஸ்டேஜில் போட்டுடலாம். இப்போ நம்ம இதில் எதுவுமே காரம் சேர்க்கலை, இதில் போட்டிருக்க காரம் மட்டும்தான். இப்போ இந்த காரமே போதுமானது. நல்லா மூணு நாலு ஸ்பூன் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் வெளியே வர ஆரம்பிக்குது. நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். உப்பு பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். வெங்காயமே தெரியல பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி ஒரு மூடி வச்சு, ஏன்னா அந்த போட்ட மசாலு சிக்கனுக்குள்ளே இறங்கணும், அதுக்காண்டி வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதான். பாருங்கள், அந்த மசால் போட்டோன்னே பார்க்கவே சூப்பராக ஆயிடுச்சு. நம்ம மஞ்சள் போட்டு கழுவினோமா, நிறைய மஞ்சள் போட்டு கழுவுனோம், அதனால் கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்குது. இது ப்ரௌனிஸாக இருக்குது. நல்லா எண்ணெய் பூரா வெளியே வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள்.
இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சிக்கன் கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம எப்படி சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். செட்டிநாடு சிக்கன் ரெடி ரெடி ஆயிடுச்சு. செட்டிநாடு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. செஞ்சு பாருங்கள். அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.